உடன்பாட்டு வாக்கியத்தை, அதாவது உடன்பாட்டு வாக்கியத்தை அல்லது செய்தி வாக்கியத்தை வந்து எவ்வாறு வினா வாக்கியமாக மாற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. மாற்றுவது அப்படின்னா ரொம்ப ஈஸி. உடன்பாட்டு வாக்கியத்துடைய இறுதியில் ஆவணாவை சேர்த்துருங்க, அவ்வளோதான். நாளை பள்ளி உண்டு அப்படின்னு உடன்பாட்டு வாக்கியம் அல்லது செய்தி வாக்கியம்னு வச்சிங்களேன், இறுதியில் ஒரு ஆவணாவை சேர்த்துருங்க. நாளை பள்ளி உண்டா அப்படின்னு வந்துடும், அவ்வளோதான். அதுதான், அவ்வளோதான் வினா வாக்கியம். உண்டா, அதாவது நம்ம கேட்கக்கூடிய வினா அந்த உடன்பாட்டு வாக்கியம் வந்து விடையாக அமையணும். அப்போ இறுதியில் ஆவணா சேர்க்கணும். ஆவணா வந்து அந்த டூவில் இருக்கக்கூடிய இட்டு கூட்டல் ஊ எடுத்துகிட்டு அது பதிலாக ஆவை சேர்த்துட்டிங்கன்னா உண்டான்னு மாறிடும். அப்போ செய்தி வாக்கியத்தையோ அல்லது உடன்பாட்டு வாக்கியத்தையோ வினா வாக்கியமாக மாற்றணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக என்ன செய்யலான்னா இறுதியிலே ஆவணா மட்டும் சேர்த்துட்டிங்கன்னா அது வினா வாக்கியமாக மாறிடும். நன்றி, வணக்கம்.